வணக்கம் குழந்தைகளே, இன்று நாம் கணித பாடப்பகுதியில் ஒற்றை எண்கள் இரட்டை எண்கள் பற்றி தெரிந்து கொள்ளப் போகிறோம். மேலும் வகுத்தல் கணக்குகளையும் நாம் கற்றுக்கொள்ளலாம். இப்பாடப்பகுதியில் வரும் முறைகளை ஈவாகவும் மீதி மணிகளை மீதியாகவும் வைத்து வகுத்தலையும் கற்றுக்கொள்ளலாம். இதை பற்றி அடுத்த காணொளியில் விரிவாக கற்றுக்கொள்ளலாம். சரி குழந்தைகளே, பாடத்திற்கு போகலாமா? ஒரு மணியை எடுத்துக்கொண்டு இரண்டு கப்புகளில் சமமாக பங்கிட வேண்டும். பங்கிட முடியாமல் மீதி ஒன்று உள்ளது. எனவே ஒன்று ஒற்றை எண். இரண்டு மணிகளை எடுத்து இரண்டு கப்புகளில் சமமாக பங்கிட வேண்டும். ஒன்று, இரண்டு. ஒரு முறை சமமாக பங்கிடப்பட்டது, மீதி இல்லை.
எனவே இரண்டு என்பது இரட்டை எண்.
மூன்று மணிகளை எடுத்துக்கொண்டு இரண்டு கப்புகளில் சமமாக பங்கிட வேண்டும். ஒன்று, இரண்டு. ஒரு முறை சமமாக பங்கிடப்பட்டது, மீதி ஒன்று உள்ளது.
எனவே மூன்று என்பது ஒற்றை எண்.
குழந்தைகளே, இப்பொழுது நீங்கள் சொல்லுங்கள் பார்க்கலாம். நான்கு மணிகளை எடுத்துக்கொண்டு இரண்டு கப்புகளில் சமமாக பங்கிட வேண்டும். ஒன்று, இரண்டு. ஒரு முறை சமமாக பங்கிடப்பட்டது. ஒன்று, இரண்டு. இரண்டு முறை சமமாக பங்கிடப்பட்டது, மீதி இல்லை.
எனவே நான்கு என்பது இரட்டை எண்.
சரியாக சொன்னீர்கள். அடுத்து ஐந்து மணியை எடுத்துக்கொள்ள வேண்டும். ஐந்து மணியை இரண்டு கப்புகளில் சமமாக பங்கிட வேண்டும். சொல்லுங்கள் குழந்தைகளே. ஒன்று, இரண்டு. ஒரு முறை சமமாக பங்கிடப்பட்டது. ஒன்று, இரண்டு. இரண்டாவது முறையும் சமமாக பங்கிடப்பட்டது, மீதி ஒன்று உள்ளது.
எனவே ஐந்து என்பது ஒற்றை எண்.
சரியாக கூறினீர்கள் குழந்தைகளே. அடுத்து ஆறு மணிகளை எடுத்துக்கொள்ள வேண்டும். மீண்டும் பங்கிடுவோமா? ஆறு மணிகளை எடுத்துக்கொண்டு இரண்டு கப்புகளில் சமமாக பங்கிட வேண்டும். ஒன்று, இரண்டு. ஒரு முறை சமமாக பங்கிடப்பட்டது. ஒன்று, இரண்டு. இரண்டு முறையும் சமமாக பங்கிடப்பட்டது. ஒன்று, இரண்டு. மூன்று முறையும் சமமாக பங்கிடப்பட்டது. மீதி இல்லை.
எனவே ஆறு என்பது இரட்டை எண்.
அருமையாக பங்கிட்டீர்கள். மீண்டும் பங்கிடுவோமா? ஏழு மணிகளை எடுத்துக்கொண்டு இரண்டு கப்புகளில் சமமாக பங்கிட வேண்டும். ஒன்று, இரண்டு. முதல் முறை சமமாக பங்கிடப்பட்டது. ஒன்று, இரண்டு. இரண்டாவது முறையும் பங்கிடப்பட்டது. ஒன்று, இரண்டு. மூன்றாவது முறையும் சமமாக பங்கிடப்பட்டது. மீதி ஒன்று உள்ளது.
எனவே ஏழு என்பது ஒற்றை எண்.
அழகாக பங்கிட்டீர்கள் குழந்தைகளே. இப்பொழுது எட்டு மணியை எடுத்துக்கொண்டு இரண்டு கப்புகளில் சமமாக பங்கிட வேண்டும். பங்கிடுவோமா? ஒன்று, இரண்டு. ஒரு முறை பங்கிடப்பட்டது. ஒன்று, இரண்டு. இரண்டாவது முறையும் பங்கிடப்பட்டது. ஒன்று, இரண்டு. மூன்றாவது முறையும் பங்கிடப்பட்டது. ஒன்று, இரண்டு. நான்காவது முறையும் சமமாக பங்கிடப்பட்டது. மீதி எதுவும் இல்லை.
எனவே எட்டு என்பது இரட்டை எண்.
அடுத்து ஒன்பது மணிகளை எடுத்துக்கொண்டு இரண்டு கப்புகளில் சமமாக பங்கிட வேண்டும். ஒரு முறை பங்கிடப்பட்டது. ஒன்று, இரண்டு. இரண்டாவது முறை பங்கிடப்பட்டது. ஒன்று, இரண்டு. மூன்றாவது முறையும் பங்கிடப்பட்டது. ஒன்று, இரண்டு. நான்காவது முறை பங்கிடப்பட்டு மீதி ஒன்று உள்ளது.
எனவே ஒன்பது ஒற்றை எண்.
அடுத்து பத்து மணிகளை எடுத்துக்கொண்டு இரண்டு கப்புகளில் சமமாக பங்கிட வேண்டும். பங்கிடுவோமா குழந்தைகளே? நீங்கள் பங்கிடுங்கள் பார்க்கலாம். ஒன்று, இரண்டு. ஒரு முறை சமமாக பங்கிடப்பட்டது. ஒன்று, இரண்டு. இரண்டாவது முறை சமமாக பங்கிடப்பட்டது. ஒன்று, இரண்டு. மூன்றாவது முறை சமமாக பங்கிடப்பட்டது. ஒன்று, இரண்டு. நான்காவது முறையும் சமமாக பங்கிடப்பட்டது. ஒன்று, இரண்டு. ஐந்தாவது முறையும் சமமாக பங்கிடப்பட்டது. மீதி எதுவும் இல்லை.
எனவே பத்து என்பது இரட்டை எண்.
சரியாக பங்கிட்டீர்கள் குழந்தைகளே. ஒன்று, மூன்று, ஐந்து, ஏழு, ஒன்பது இவற்றில் முடியும் எண்கள் ஒற்றை எண்கள். இரண்டு, நான்கு, ஆறு, எட்டு, பத்து அதாவது ஜீரோ இவற்றில் முடியும் எண்கள் இரட்டை எண்கள். நன்றி குழந்தைகளே.